மழை நல்ல வெளியில வந்து கொட்டிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல நம்ம வந்து இந்த rasam வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்ல டேஸ்டா இருக்கும். வாங்க இது எப்படி ஈஸியா செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இப்போ இந்த rasam வைக்கிறதுக்கு நான் ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். பாருங்க, இப்போ 3/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு இப்போ இதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணணும். 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க. 1.25 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கோங்க. இதுலேயே ஒரு 1/4 ஸ்பூன் ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு கடுகு, வெந்தயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 பிஞ்ச் அளவுக்கு எடுத்துக்கலாம். பெருங்காயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு 3 பிஞ்ச் அளவுக்கு எடுத்துக்குவோம். இதுலேயே 2 காஷ்மீரி மிளகாயை நல்லா பிச்சு போட்டுக்கலாம். போட்டுட்டு இதுலேயே என்ன பண்ணுவோம், ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை. இதை மொதல் பல்ஸில் போட்டு எடுத்துடலாம். இப்போ என்ன பண்ணலாம், ஒரு 4 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. 4 சின்ன வெங்காயம், ஒரு 1/4 இன்ச்சோட கம்மியாக இஞ்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இதில் ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்குங்க. பூண்டு வந்து கடைசியாக சேர்ப்போம். இதுலேயே என்ன பண்ணலாம், 2 தக்காளி, கொத்தமல்லி இலை இதையும் போட்டுருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு எல்லாம் அரைச்சாச்சு இல்லையா. இப்போ என்ன பண்ணுவோம், இந்த விழுதை இந்த கொதிக்கிற தண்ணியில இதில் ஊற்றிடலாம். பாருங்க, மஞ்சள் தூள் ஒரு 1/4 சட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பொடி, இதையும் சேர்த்து சும்மா ஒரு பபிள்ஸ் வரட்டும். பாருங்க, இப்போ வந்து நல்லா ஒரு பபிள்ஸ் வர நேரம் பாருங்க, நல்லா நுரைச்சி வர ஆரம்பிக்குது. பாருங்க, ஒரு பெரிய நெல்லிக்காயில பாதி அளவுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். இதையும் ஊற்றிக்கலாம்.
பாருங்க, இந்த சைடு வந்து rasam வந்து நுர கட்டிட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த சைடு வந்து ரசத்துக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு இந்த காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, அப்புறமா நம்ம தட்டி எடுத்து வச்சிருக்க 3 பல்லு பூண்டு, இதெல்லாமே வந்து நல்லா வதக்கிக்கலாம். அப்படி எண்ணெயில் வதக்கிட்டு போடும்போது rasam டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்க, இந்த பூண்டை எடுத்து இதில் சேர்த்துருங்க. பாருங்க, ரசமும் வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது வந்து தக்காளி rasam தான், அதனால தக்காளி ரசத்தில் கொஞ்சமாக புளி போட்டு நம்ம செஞ்சுருக்கோம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்குவோம். இதுக்கு பருப்பு தண்ணியெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இந்த தக்காளியோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி இதே ஸ்டைலில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். பாருங்க, இந்த மாதிரி ரசத்தை உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.